2024-25 நிதியாண்டில் தமிழ்நாடு 9.69% வளர்ச்சி விகிதத்துடன் இந்திய மாநிலங்களில் பொருளாதார வளர்ச்சியில் முதன்மை இடம் பிடித்துள்ளது. இந்த தகவல் மத்திய புள்ளியியல் மற்றும் திட்ட அமலாக்கத்துறை வெளியிட்ட சமீபத்திய தரவுகளில் இருந்து தெரியவந்துள்ளது. இது தமிழ்நாட்டின் பொருளாதார பலத்தை மேலும் வலிமைப்படுத்துகிறது. இந்த சாதனையை பகிர்ந்துள்ள முதல்வர் ஸ்டாலின் 9.69% வளர்ச்சியுடன் தமிழ்நாடு இந்தியாவின் மிக உயர்ந்த வளர்ச்சி விகிதத்தை கண்டுள்ளது. அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சியை நோக்கி பயணிக்கிறோம். பாலின சமத்துவம், மண்டல அடிப்படையில் சம வளர்ச்சி ஆகியவற்றில் கவனம் செலுத்தி ஒரே நேரத்தில் அனைத்து சமூகத்தினரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி முனைப்பே இந்த வெற்றியின் காரணம் என குறிப்பிட்டார். மேலும் அடிப்படை கட்டமைப்புகள், நிரந்தர நிர்வாகம், தெளிவான நோக்கம் ஆகியவைகளின் பேரில் தமிழகத்தின் எதிர்காலம் திடமாக கட்டி எழுப்பப்பட்டு வருகிறது. திராவிட ஆட்சி முறை இதற்கெல்லாம் அடித்தளமாய் விளங்குகிறது என்றும் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் ஸ்டாலின் 10 லட்சம் கோடி ரூபாய் பொருளாதார இலக்கை நோக்கி தமிழகத்தின் பயணம் வலிமையாக நடைபெற்று வருகிறது. வளர்ச்சி மட்டுமல்ல, சமூக நலனும் சீரான வளர்ச்சியும் நம்முடைய துருவ வெளிச்சமாக திகழ்கிறது என்று தெரிவித்துள்ளார்.